Hi hello friends, Kattumannarkovil பேருந்து நிலையத்திலிருந்து மணல்மேடு செல்லக்கூடிய அரசு பேருந்துகள் புறப்படும் நேரம் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இவை அனைத்தும் பேருந்து நிலையத்தில் வைக்கப்பட்டுள்ள அட்டவணை அடிப்படையில் பதிவிடப்படுகிறது. இந்த Flower Tech YouTube சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா பேருந்து நிலையத்திலிருந்து செல்லக்கூடிய பேருந்துகள் புறப்படும் நேரம் பதிவிடப்பட்டு வருகின்றது. காட்டுமன்னார்கோவில் பேருந்து நிலையத்திலிருந்து மணல்மேடு செல்லக்கூடிய அரசு பேருந்துகள் புறப்படும் நேரம் பார்த்தீங்கன்னா காலை 6:30, காலை 7 மணிக்கு, 7:55, 9:30, 10:30, காலை 11:30, மதியம் 12:30, மதியம் 1:30, மதியம் 3:30, இரவு 7 மணி, இரவு 8:30 ஆகிய நேரங்களில் பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. போக்குவரத்து சம்பந்தமான புகார்கள் அல்லது உதவிகளுக்கு போக்குவரத்து உதவி மைய எண் 180059991500 என்ற எண்ணை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் கட்டணமில்லா 3 இலக்க எண் 149.